Richness Creator இனிஷியேட்டிவ்ல ஒரு பெரிய கொண்டாட்டம். ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ரீச் பண்ணி ரிச்னஸ் குருகுலம்க்கு first time special discount pricing. வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இவ்ளோ பெனிஃபிட்ஸ் பார்த்து ஷாக் ஆகாம இருக்க மாட்டீங்க. Biz Focus Business Meet special ticket pricing. ஒரு டிக்கெட் வாங்குனீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ரெண்டு டிக்கெட் வாங்குனீங்கன்னா ஒரு ஆளுக்கு எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். மூணு டிக்கெட்ஸ் வாங்குனீங்கன்னா ஒரு ஆளுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். Hot business topics Reach Academy director business coach Mister Prince Focus on Money டாபிக்லையும், business transformation guru Mister T P Shaukat Focus on Future டாபிக்லையும், Femi Nine founder business legend Doctor Gomathi நூறு கோடி பிசினஸ்ல எப்படி உருவாக்குறதுன்னு நேரடியா கத்துக் கொடுக்க போறாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் ஆண்டர்பிரனர்ஸ் மீட் பண்ணலாம். உங்க பிசினஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போற நெட்வொர்க்கிங் செஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேல்யூபிளான பிசினஸ் நோட்ஸை கேப்சர் பண்றதுக்கு நோட் பேட் அண்ட் பென்னும் கொடுப்போம். ஒரு mouth watering dinner experience, non vegetarian buffet டின்னரோட இருக்கு. ஹை டீ வித் ஸ்நாக்ஸும் இருக்கு. ஒரு சென்ட் ஆஃப் கிட்டும் ப்ரொவைட் பண்ணுவோம். அண்ட் செலக்டட் பீப்புளுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்ஸும் இருக்கு. இந்த வேல்யூ ஆஃப் மணிக்கு பெனிஃபிட்ஸ் பெட்டரா கிடைக்குமா என்ன? இந்த ஈவென்ட் செப்டம்பர் அஞ்சு தேர்ஸ்டே சித்ரா ஆடிட்டோரியம் சித்ரால மதியம் மூணு மணிக்கு நடக்க போகுது. இந்த செலிப்ரேஷன்ல நீங்க ஒரு பார்ட்டா இருக்க nine six double zero six five eight seven eight nine அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க.